ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த பதிவை உங்கள் கைக்கு வரும்பொழுது எல்லா மாற்றமும் எல்லா வளங்களும் உங்களுக்கு கிடைக்கணும்னு இறைவனருளால் சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேங்க. ஏன்னா ஒரு நல்லவர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தணும்னு தான் இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேன். ஏன்னா பெரும்பாலானோர் எனக்கு கமெண்ட்ல போட்டிருக்கீங்க, நீங்கள் சொல்கிறது எல்லாம் சரியாக இருக்குது, சரியான அமைப்பில் இருக்குது அப்படின்னுட்டு. வெளிநாட்டில் வாழக்கூடிய தமிழர்கள் கூட எனக்கு நீங்கள் கமெண்ட் போடுறீங்க. அதெல்லாம் ரொம்ப பெரிய மகிழ்ச்சியாக இருக்குங்க. மன மகிழ்ச்சின்றது எதுவுமே காசு கொடுத்து வாங்க முடியாதுங்க. மன மகிழ்ச்சியை இதை மாதிரியான செயல்களால் ஒரு மனசு சந்தோஷப்படுதுன்றது பெரிய எனக்கு இறைவன் கொடுத்த ஒரு வரமாக தான் நான் நினைக்கிறேன். இந்த பதிவானது கும்பராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்பட போகுது, இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு எதன் மாதிரியான அமைப்பிலிருந்து வரக்கூடிய காலங்களும் இந்த காலமும் உங்களுக்கு சிறப்பாக எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அவங்க சாதாரணமாக எதையும் மேலோட்டமாக போக மாட்டாங்க. எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணுவாங்க. ஆழமாக சிந்தித்து செயல்படக்கூடியவர்கள் தான் கும்பராசி. அதே போல் கருணை மனம் கொண்டவர்கள் யாருன்னு பார்த்தாலும் அவங்க தான். ரொம்ப இலகிய மனசோட பார்க்கறதுக்கு வேணால் அவங்க ரொம்ப தைரியமாகவோ இல்லை யார்கிட்டேயோ தைரியமாக இருக்க மாதிரி வேணால் பேசலாம். ஆனால் உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவங்கள மாதிரி ஒரு கருணையாக எந்த வேலையாக இருந்தாலும் சரிங்க, ஒருத்தவங்களுக்கு உதவி பண்ணணும்னா அது கும்பராசியால் மட்டும்தான் முடியும். அந்த அளவிற்கு மனதிற்கு இதமாக செயல்படக்கூடியவர்கள். அதில் அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்குன்னு நினைக்கிறாங்க. இன்ன வரைக்கும் பாருங்கள், அடுத்தவங்களுக்கு கொடுத்து பார்த்து சந்தோஷப்படுறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கும்பராசியாக தான் இருக்கும். இதனால நிறைய சங்கடங்கள் அனுபவிச்சிருக்கலாம். பொருளாதார ரீதியாக பல பிரச்சனைகள், உறவுங்கிட்ட திட்டு எல்லாத்தையும் ஏற்றுக்குவாங்க. ஆனால் அவங்களோட மனசு எதை நோக்கி சந்தோஷப்படும்னு பார்த்தீங்கன்னா அடுத்தவர்களுக்கு உதவுவதனால் வரக்கூடிய சந்தோஷம் தான் நிரந்தரம்னு இன்னைய வரைக்கும் அவங்க அதிலேயே தான் இருக்காங்க. எவ்வளோ பிரச்சனைகளை பார்த்துருந்தாலும் ஒரு பிரச்சனையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் யாருக்காவது உதவின்னு வந்துட்டு இவங்க தான் போய் முன்னே நிற்பாங்க. நம்மளே பிரச்சனையில் இருக்கோம், நாம ஏன் அவங்களுக்கு செய்யணுன்ற எண்ணம் வராது. இது கும்பராசியின் பெருந்தன்மை. இதுதான் உண்மை. அவங்க ரொம்ப பெருந்தன்மையோடு நடக்கக்கூடியவர்களாக இருப்பவர் கும்பராசிக்காரர்கள் தான். அதே போல் பழக மாட்டாங்க அவ்வளோ சீக்கிரம். ஒரு ஆள்கிட்ட பழகிறதுக்கு டக்குன்னெலாம் போயிட்டு இயல்பாக பழக மாட்டாங்க. ஆனால் அவங்க பழகிட்டாங்கன்னா அந்த இடத்துல பழகுனவங்க தப்பு பண்ணால் கூட அதை பெருசாக எடுத்துக்காம அதுலேயும் ஒரு சந்தோஷத்தை பார்த்துக்கிட்டு வரவங்க இவங்களா தான் இருக்கும். எல்லாருக்கூடயும் எளிமையாக பழகக்கூடிய ஆட்கள் இல்லைனாலும் பழகிறவங்களை எளிமையாக இவங்க அடாப்ட் பண்ணிக்குவாங்க. அந்த திறமை கும்பராசிக்கு இருக்குது. அதே போல் வேறு பிரச்சனை இல்லை ஏதாவது சொல்யூஷன் மற்றவங்களுக்கு சொல்லக்கூடாது அப்படிலாம் இருக்காது. எதுவாக இருந்தாலும் வெளிப்படையாக பேசி எல்லா செயல்களும் எல்லாருக்கும் சரியாக அமையணுன்றதுல இவங்க உறுதியோடு இருப்பாங்க. அதனால தான் வெளிப்படையாகவே இருக்கும். அவங்களோட இவங்களை பற்றி யாராவது கேட்டாங்கன்னா அழகாக சொல்லிடலாம். அந்த மாதிரியான ஒரு அமைப்பில் கும்பராசிக்காரர்கள் இருக்கிறது. இதுதான் காரணமே. மறைத்து வச்சு ஒன்றும் அவங்களுக்கு தெரியாது. இயல்பாக பேசிடுவாங்க, நடக்கிற விஷயத்த சொல்லிடுவாங்க. சில முயற்சிகளை கூட சொல்லி அது செய்ய முடியாமல் எத்தனையோ இடங்கள்ல இவங்களுக்கு தவறு இருக்கும்.
நல்லா சிந்திச்சு பாருங்கள், எத்தனை இடத்துல அது மாதிரிலாம் ஒரு விஷயத்த சொல்ல வேண்டியது, இதை நான் செய்ய போகிறேன்ட்டு. ஆனால் அந்த விஷயம் இன்னைய வரைக்கும் முடிவுக்கும் வந்திருக்காது, செய்ய ஆரம்பிச்சிருக்க மாட்டேங்க சில பேர்லாம். இதுதான் உங்களுடைய வந்து தவறான வழிகளுக்கு இதுதான் போகிறது. ஏன்னா ஒரு சில விஷயங்களை சொல்லாமல் ரகசியமாக வச்சு பாருங்கள், உடனடியாக உங்களுக்கு அனைத்து வேலையுமே நடக்கும். அதே போல் சில முடிவுகளை தன்னிச்சையாக எடுக்கக்கூடிய, சுயமாக எடுக்கிறதுல யாருன்னு பார்த்தீங்கன்னா கும்பராசி. மற்றவங்க சொல்லி கேட்குறத விட இவங்களே சிந்தித்து அதன்படி செயல்படக்கூடியவர்களாக இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா கும்பராசி தான் இருப்பாங்க. இதனாலேயே எல்லா இடங்கள்லையும் பாருங்கள், ஆலோசனைனா இவங்கக்கிட்ட கேட்கலாம். அந்த அளவிற்கு எந்த வேலை கொடுத்தாலும் சரிங்க, அந்த வேலையில் முழு மூச்சியாக இருப்பாங்க. வேலையை கண்ணுங்கருத்துமாக பார்க்கறது, அதை என்ன செய்யணும் எப்படி செய்யணுங்கிற தெளிவோடு இருக்கக்கூடியவர்கள் கும்பராசி. கும்பராசியை பொறுத்த வரையிலும் எது செய்தாலும் அந்த வேலையில் வந்து முழு முயற்சியோடு பண்ணுவாங்க. நடுவில் வந்து என்னால் முடியாது அப்படி சொல்ல மாட்டாங்க. எல்லா வேலையிலுமே கௌரவமாக ஈடுபடக்கூடியவர்களாக இருக்கிறவங்க கும்பராசி தாங்க. கௌரவத்திற்கு சொந்தக்காரங்க. எப்பயுமே அவங்க போய் ஒரு இடத்துல நிற்கிறாங்க, ஒரு சபையில் நிற்கிறாங்கன்னா மரியாதை கிடைக்கக்கூடிய இடமா இருக்கும். அது அவங்களுக்கான உரிய இடமா இருக்கிறதா போவாங்க. இல்லைன்னா அவ்வளோ சீக்கிரம் எதுக்கும் நகர மாட்டாங்க. இது இவங்களுடைய குணம். ராசிநாதன் சனி பகவான் இந்த மாதிரியான அமைப்பில் தான் உங்களை வச்சிருக்காரு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா நியாயம், தர்மம் கரெக்டாக இருக்கிறது, மற்றவங்களுக்கு உதவி பண்ணுறது, தப்புன்னு தெரிஞ்சால் முகத்துக்கு நேராக பேசுறது, இது எல்லாமே உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுனால தான் இதெல்லாம் நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. இதனால் பல பேர் உங்களை விரோதனம் கூட பண்ணியிருக்கலாம். எதுக்குங்க அவங்கக்கிட்ட போய் பேசினா அவங்க ஓப்பனாக பேசுகிறன்ற பேரில் நம்மளையும் மாட்டி விடுறாங்கன்ற மாதிரி உங்ககிட்ட வந்து பேசுறதுக்கு ஒரு சிலர் வந்து பயப்படுவாங்க. அவங்க பக்கம் தப்பு இருந்தால் உங்ககிட்ட வந்து பேசவே மாட்டாங்க. நீங்கள் வெளியே சொல்லிடுவீங்கன்ற ஒரு உறுத்தல் அவங்களுக்கெல்லாம். ஆனால் பார்த்தீங்கன்னா கும்பராசி தாங்க கடவுள் மாதிரிங்க. அவங்க எல்லா இடத்துலையும் நின்று நிதானமாக செயல்பட்டு மற்றவங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கிறவங்க. அதே போல் குடும்பம்னு பார்க்கும்பொழுது அதீத நம்பிக்கை உடையவர்கள். குடும்பத்து பேரில் அவ்வளோ அன்பு, ஆசை, பாசம் எல்லாமே வச்சுருப்பாங்க. அலட்சியப்படுத்த மாட்டாங்க. குடும்பத்தில் ஒன்றுனாக்கா உடனடியாக செய்யக்கூடிய திறமை வாய்ந்தவர்கள் கும்பராசி. இப்படிப்பட்ட கும்பராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்குது அப்படின்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு ஜென்ம சனியாக இருந்து பாதசனிக்கு வந்துட்டார். ஜென்ம சனியிலிருந்து இப்போ பாதசனிக்கு வந்தாலும் வக்கர பெயர்ச்சி ஆயிருக்கார். இது உங்களுக்கு ஒரு மாற்றம் இருக்குதுங்க. பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ஏழரை சனியில் வந்து விரயச்சனியும் ஜென்ம சனியும் சந்தித்த போதெல்லாம் நீங்கள் நிறைய கஷ்டம்தான் அனுபவிச்சிருக்கிறீங்க. ஏன்னா சனி பகவானோட தாக்கம் இருந்துச்சு கொஞ்சம் உங்களுக்கு. என்னதான் அவர் உங்கள் ராசிநாதனாகவே இருந்தாலும் சில இடங்கள்ல அவருடைய தாக்கம் உங்களுக்கு கொஞ்சம் பாதிப்பை ஏற்படுத்தி தான் கொடுத்துச்சு. இப்போ பாதச்சனியில் வந்திருக்காரு. அது எப்படி இருக்குன்னா ஒரு சில மாற்றங்கள் ஏற்படுங்க. அது வக்கர பெயர்ச்சியாக இருக்கிறதுனால நிச்சயமாக நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு தெரியும். பண வசதியாக இருக்கலாம், பணம் வந்து உங்கள் கைக்கு வரக்கூடிய சூழ்நிலை இருக்கும். தொழிலில் ஓரளவுக்கு மாற்றம் ஏற்படும். வியாபாரமே இல்லைன்னு இருக்கிறவங்க கூட கொஞ்சம் உங்களுக்குரிய தொழிலும் உங்களுக்குரிய செயலும் நடக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு இப்போ இருக்குது. தொழிலினால உங்கள் பேர் உயருங்க. ஏன்னா நீங்கள் எல்லா வேலையும் கரெக்டாக செய்கிறீங்கன்னு இது வரைக்கும் யாரும் உங்களை பாராட்டிலாம் இருக்க மாட்டாங்க. ஆனால் இப்போ நடக்கும். எந்த வேலை செய்தாலும் திருப்தியாக நீங்கள் செய்யறதுக்கு ஒரு பாராட்டு, ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது.
எல்லா விஷயங்களையுமே கண்ணும் கருத்தாக செயல்படக்கூடியவர்கள் தான் கும்பராசி. இப்படிப்பட்ட உங்களுக்கு வந்து சூரிய பகவான் நல்ல இடத்துல இருக்காருங்க. சூரியன் சிம்ம ராசியில் அமர்ந்து உங்கள் ராசியை பார்க்கும்பொழுது ஒரு மனதுக்குள்ள ஒரு தைரியம், தெம்பு, எப்பயுமே ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்க மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கும். ஏன்னா உடல் பாதிப்பெல்லாம் கொஞ்சம் அதிக பேருக்கு இருந்துச்சு இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் கூட இப்போ மனசளவில் எனக்கு எல்லாம் சரியாயிடுச்சு, நான் சரியாக தான் இருக்கேன் அப்படிங்கிற எண்ணத்தோடு இருக்கக்கூடியவர்களாக இந்த சூரிய பகவான் உங்களுக்கு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறார். நல்லா இருக்கு பாருங்க. ஏன்னா சனி பகவான் வந்து கும்பராசின்னு இருக்காரு, மீனராசின்னு இருக்காரு. மீன ராசியில் வந்து ஜென்ம சனியாக அமர்ந்து உங்கள் ராசியை பார்க்கும் பொழுது உங்களுக்கு பாதச்சனியாக இருக்குது. அப்போ மாற்றம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நாள் வரைக்கும் கடந்து வந்த கஷ்டங்களை எல்லாம் எளிமையாக அதை சரி பண்ணக்கூடிய இடத்துக்கு இப்போ வந்துட்டீங்கன்னு அர்த்தம். பாதச்சனியில் நீங்கள் வந்து இருக்கும் பொழுது இப்போ நேராக திருப்பி ரிட்டர்ன் வருவார். ஏன்னா வக்கர பயிற்சியில் இருந்து திரும்பி நேர்முகமாக வரும்பொழுது உங்களுக்கு இன்னும் மாறுதல் தெரியும். ஏன்னா சனி கொடுப்பதை போல் வேற யாராலையும் கொடுக்க முடியாது. அந்த அளவிற்கு உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். அதே போல் சூரியனும் நல்ல இடத்துல இருக்கு. இந்த பேர் புகழெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, எனக்கு ஒரு ப்ரொமோஷன் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இதெல்லாம் கிடைக்கக்கூடிய காலந்தாங்க. நிச்சயமாக உங்களுக்கு மாறுதல் ஏற்படும். ஒரு தைரியம் கிடைச்சாலே, எப்பயுமே தைரியசாலி தான். எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் அதை பொதுவாகவே இலகிய மனசோடையே அதை ஹேண்டில் பண்ணிட்டு வரீங்க. எந்த இடத்துலையும் கோச்சிக்கிட்டோ டென்ஷன் ஆகிட்டோ ஒரு பிரச்சனையை கடக்கலைங்க. அமைதியாகவும் தெளிவாகவும் கடக்கக்கூடியவர்கள் கும்பராசி. நல்ல தெளிவு உங்களுக்கு இருக்கும் எப்பயுமே. நல்லா யோசிச்சு பாருங்க, மற்றவங்களை காட்டிலும் உங்களுக்கு எதை மாதிரி அமைப்பெல்லாம் ப்ளஸ் கொடுத்துருக்குன்ட்டு. இதெல்லாம் ப்ளஸ்ஸு. ஏன்னா வாழ்க்கையில் யாருக்கும் கஷ்டம் இல்லைன்னா சொல்ல முடியாது, எல்லாருக்கும் கஷ்டம் இருக்குது. அதை எவ்வாறு ஹேண்டில் பண்ணுறாங்கன்றது தான் நமக்கு முக்கியம். அது கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அவங்க தெளிவாக முடிவு பண்ணுவாங்க. எனக்கு இதெல்லாம் பிரச்சனை, இதை எப்படியா சரி பண்ணணும், அதை எப்படியெல்லாம் பண்ணலான்ட்டு தெளிவோடு இருக்கக்கூடியவர்கள் தாங்க கும்பராசி. உங்களுக்கு உதவக்கூடிய ஆட்கள் வரக்கூடிய காலமும் இதுதாங்க. எப்படியா இருந்தாலும் இப்போ உங்களுக்கு உதவி கிடைக்கும். தேக ஆரோக்கியத்தில் மாற்றம் ஏற்படும், நல்ல ஒரு இதுவாக இருக்கும். மருத்துவ செலவெல்லாம் குறையும். நட்பு வட்டாரங்கள் இப்போ கூடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. எப்பயோ பார்த்துருப்பீங்க, ஆனால் மறந்து கூட இருக்கலாம். மறுபடியும் இப்போ வந்து சேரும் பொழுது ஒரு புன்னகை, ஒரு சந்தோஷம் வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய அம்சமாக இப்போ இருக்குது. ஊர் பயணங்கள்லாம் போகாமல் கொஞ்ச நாளாக தடுத்து நின்றுட்டு தான் இருந்தீங்க. போனோன்னா ரொம்ப ரேராக போகிற மாதிரி இருந்துச்சு இல்லைங்களா. இப்போ அடிக்கடிக்கு வெளிநாடு போகிறது, வெளியூர் போகிறது, அந்த மாதிரியான அமைப்புகள் இருக்குது. கோவில் சார்ந்த விஷயங்களில் ஈடுபடக்கூடிய அமைப்பு இப்போ இருக்குதுங்க. நிறைய கோவில்களுக்கு என்னெல்லாம் செய்யணும், எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, அங்கே உங்களோட பங்களிப்பு கொஞ்சம் இருக்கக்கூடிய சூழ்நிலையை உங்களுக்கு உங்கள் ராசிநாதனும் கொடுக்குறாரு, குரு பகவானும் கொடுக்குறாரு. இது சிறப்பு தாங்க. ஏன்னா கோயிலுக்குன்னு நம்ம எதாவது பண்ணுற போகிறோம், கோயிலுக்கு போயிட்டு ஒரு மாலை, பூ மாலை வாங்கி சத்தனா கூட அதுவும் ஒரு வேலை தானே. நான் இன்னைக்கு கோயிலை சுத்தம் பண்ணிட்டேன்றது எனக்கு உடனடியாக வருதுன்னு நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. நமக்கு பிறகு வரக்கூடிய எல்லா சந்ததிகளுக்கும் இந்த புண்ணியம் போய் சேரும். ஏன்னா நம்ம வாழறதே நமக்காக வாழலைங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். அடுத்த தலைமுறையை காப்பாற்றணும், அவங்களுக்கு நம்ம நல்லது பண்ணணும்னு எண்ணத்தோடு தானே இன்ன வரைக்கும் கும்பராசி பயணம் பண்ணிட்டு இருக்கீங்க.
அப்படிப்பட்ட உங்களுக்கு இதெல்லாம் ஒரு நல்ல மாற்றமாக தாங்க இருக்குது. ஒன்று வேணாம், இப்போ நீங்கள் சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்தாலே பல மாற்றங்கள் கிடைக்குங்க. ஏன்னா பாதச்சனியில் இருக்கார், வக்கரச்சனியில் இருக்கும் பொழுது சனிக்கிழமை தோறும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா ஆஞ்சநேயர் ஹனுமன் வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு எது சரிப்பட்டு வரும், உங்ககிட்ட எந்த கோவில் இருக்குன்னு பார்த்துக்கோங்க, அதன்படி செயல்படுங்க. உங்களுக்கு எந்த தொந்தரவுமே இருக்காதுங்க. சனியின் தாக்கம் அதிகமாக இருக்காது. ஓரளவுக்கு நிதானமாக உங்களை கொண்டுட்டு போகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. பார்த்து அதே மாதிரி சனிக்கிழமை நவகிரகங்களில் இருக்கக்கூடிய சனி பகவானை வழிபாடு பண்ணுங்கள். சனிக்கிழமை தோறும் கண்டிப்பாக மாற்றங்கள் உங்களுக்கு இருக்குது. பெரிய பாதிப்புகள் இல்லாமல் உங்களை ஸ்மூத்தாக கொண்டுட்டு போயிடுவார். அதே போல் தொழில் தொடங்குவதற்கான காலமும் இதுதாங்க. ஏன்னா இது நாள் வரைக்கும் விரைய சனி இருந்தது, ஜென்ம சனி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நம்ம எதுவுமே செய்யாமல் இருந்திருப்பீங்க இல்லைங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உரிய மாற்றம் வரணும் அப்படி எதிர்பார்க்குறவங்களா இருந்தால் புதிய முயற்சி, தொழிலாக இருக்கலாம், தொழிலை டெவலப் பண்ணுறதா இருக்கும், இல்லை புதுசாக வேலைக்கு போகிறது, புது இடத்துக்கு போகிறது, அந்த மாதிரியான அமைப்புகள் உங்களுக்கு கை கொடுது. அவசியமாக சில விஷயங்கள் இமீடியட்டாக நடக்கும். நினச்சி கூட பார்க்க மாட்டேங்க, உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் கொடுப்பாங்க. அதுவும் ப்ரொமோஷனோட ட்ரான்ஸ்ஃபர் கொடுப்பாங்க. கொஞ்சம் மாறுதல் கிடைக்கும் பொழுது மனசுக்குள்ளே ஒரு சந்தோஷம் இருக்கும். அந்த மாதிரியான அமைப்பு தாங்க இப்போ இருக்குது. எல்லா விதத்திலும் மாறுதல் தான். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மனோதைரியத்தாலே நீங்கள் எத்தனையோ கடந்து வந்துட்டீங்க, இதையும் கடந்துருவீங்க. அதே போல் கும்பராசிக்கு இப்போ ஏழரை சனி நடக்கிறதுனால நிறைய பேர் வந்து திருமணம் பண்ணிக்காமல் காலத்தை கொஞ்சம் வந்து போகட்டும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு இப்போ உங்களுக்கு திருமண யோகம் நிச்சயமாக வருதுங்க. உங்கள் தசாபுத்தி சரியாக இருக்குது, குரு பகவான் நல்ல பலனை கொடுக்குறாரு. அப்போ திருமணம் இப்போ செஞ்சுக்கிறதுல தவறு கிடையாது. ஒரு பேச்சுவார்த்தைக்குன்னு ஆரம்பிப்பீங்க, முடிவு கொடுக்கனா செய்வீங்க. அந்த மாதிரியான காலகட்டத்தில் இருக்கிறதுனால உறுதி அமைப்பு ஏற்படக்கூடியது. திருமண பந்தம் உறுதியாக இருக்கும். கணவன் மனைவி இடையே இருந்து வந்த சங்கடங்கள்லாம் கூட தீருங்க. ஏன்னா கும்பராசிக்காரர்கள் வந்து கொஞ்சம் ஷார்ப்பாக தான் இருப்பாங்க. எந்த இடத்துலையும் கொஞ்சம் கூட விட்டு கொடுக்க மாட்டாங்க. அப்போ அந்த மனைவியோ கணவனோ எப்படி இருக்க முடியும்? கொஞ்சம் கஷ்டப்பட்டு தானே இருப்பாங்க. ஆனால் அவங்களும் உங்களை புரிஞ்சிக்கக்கூடிய சூழ்நிலை இப்போ வந்துடும். சரி, அவங்க கரெக்டாக தான் சொல்கிறாங்க, நாம் கொஞ்சம் பார்த்துக்கோன்ற மாதிரி உங்கள் கூட இருக்கக்கூடிய ஒரு துணையாக இருக்கக்கூடியவங்க உங்களை புரிஞ்சிக்கக்கூடிய காலம் இதுதான். ஏன்னா நிறைய பிரச்சனைகளை சந்திக்கும் பொழுது எல்லார்கிட்டையும் மனசு விட்டு பேச முடியாமல் தவிச்சிருப்பீங்க. குடும்பத்திலேயே கூட பேசியிருக்க மாட்டீங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா உட்காந்து பேசுவீங்க, பழகுவீங்க, பசங்களை பார்த்துக்குவீங்க, குழந்தைங்களை பார்த்துக்கிறது, கணவன் மனைவியிடையே ஒற்றுமை ஏற்படுவது, தாய் தந்தையை பரிவாக பார்த்துக்கிறது, அது எல்லாம் இந்த காலத்துக்கு உங்களுக்கு சரியான அமைப்பு இருக்குதுங்க. ஒன்றே ஒன்று தாங்க, குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அது யாராக இருந்தாலும் சரி, நான் கொடுக்குறேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா கரெக்டாக இருக்கணும். அது திருப்பி வரலனாலும் அந்த பாதிப்பு உங்களுக்கு இல்லாத அளவுக்கு பார்த்துக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். இல்லைன்னா கொடுக்காதீங்க, கொஞ்ச நாள் தள்ளி போடுங்க. சாதகமான சூழ்நிலை வரும்பொழுது இந்த தொழிலெல்லாம் மறுபடியும் பண்ணிக்கலாம். இருக்கிறத ரொட்டேஷன் பண்ணிக்கிட்டே இருங்க, புதுசாக எதுவும் டெவலப் பண்ணாதீங்க. வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான யோகம் இருக்குது, வீடு கட்டுவதற்கான யோகம் இருக்குது, உங்களுக்கு பிடித்த பொருட்களை வாங்கக்கூடிய அமைப்பும் இருக்குது. பொருளாதார மாற்றம் சரியாக இருக்கிறதுனால பொருளாதார வளர்ச்சி இருக்கும் பொழுது சில விஷயங்களை அடுத்து நீங்கள் செய்ய முடிவு பண்ணுவீங்க.
ஆரம்பத்தெல்லாம் வந்து முடிவு பண்ணியிருப்பீங்க, அதை செய்ய முடியாமல் பாதியில் நின்று இருக்கும், இல்லை செய்யவே முடியாமல் போயிருக்கும். அது எல்லாம் மாறி இப்போ பார்த்தீங்கன்னா தெள்ள தெளிவாக உங்களுக்கான காலம் இது வந்திருக்கு. தொட்ட காரியங்கள் துலங்கும், தடைப்படாது. முதல்ல வந்து காரிய தடை ஏற்படாதுங்க. ஹனுமனை நினைங்க, ஹனுமனை நினைத்தாலே உங்களுக்கு காரிய சித்தி உண்டாகுங்க. ஹனுமன் வழிபாடு உங்களுக்கு சிறப்பு மிக்கதாக இருக்குது. கவலைப்படாதீங்க, எதுவாக இருந்தாலும் ஜெயிக்கக்கூடிய காலகட்டத்துக்கு வந்துட்டீங்க. இப்போ செவ்வாயோட அனுகிரகமும் முழுசாக இருக்கிறதால உடல் ரீதியாக இருந்து வந்த சங்கடங்கள்லாம் நீங்குது. உடம்புக்கு வந்து இப்போ எனர்ஜி கிடைக்கும். எப்போ பார்த்தாலும் உடம்பு சரியில்லை, ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கிற மாதிரியே நீங்கள் ரொம்ப சிக்கிக்கிட்டு இருந்தீங்க இல்லைங்களா? இப்போ அதெல்லாம் நான் கரெக்டாகிட்டு நடக்கக்கூடிய காலங்களில் உங்களுக்கு தெளிவான வழிவகை ஏற்படுது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மனசை இன்னும் தைரியமாக வச்சுக்கோங்க, அவ்வளோதான். எது வந்தாலும் சாதனை தான், நமக்கு சோதனை கிடையாதுங்கிறதுல தெளிவு இருந்தாலே உங்களை யாரும் எதுவும் பண்ண முடியாது. மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த அரசு சம்மந்தப்பட்ட வேலைகள்லாம் நிறைய இடத்துல கும்பராசி இருப்பாங்க. சனி பகவான் ராசிநாதன் பொழுது அரசாங்க ரீதியாக எல்லா வித சலுகைகளும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அது மாதிரி வேலை தேடிக்கிட்டு இருக்காங்க, கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதலாமா? தாராளமாக பண்ணுங்கள். எந்த ஒரு முயற்சியும் முழுசாக பண்ணுங்கள், எதுக்கு கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக ஜெயிக்கலாம். உறுதியான அமைப்பு ஏற்படும். ஏன்னா ஒரு மாற்றத்திற்குரிய காலம் வந்த பிறகு நம்ம மாறி ஆகணுன்ற எண்ணங்கள் வந்தாலே உங்களுக்கு நன்மை நடைபெறுங்க. சுக்கிர பகவான் உங்களுக்கு அம்சமாக இருக்காருங்க. திடீர் பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு, செலவையும் கொடுக்குறாரு, பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. இது உங்களுக்கு நல்ல பலன் தான். அதே போல் உங்கள் முகத்தில் ஒரு தேஜஸ் கிடைக்கும். இவ்வளோ நாளாக ரொம்ப கஷ்டமும் வருத்தமாகவும் இருந்த முகத்தில் ஒரு சந்தோஷம், சிரிப்பு இயல்பாக அதுவே மாறும். இதுக்கு நீங்கள் எதுவும் பண்ண தேவையில்ல, தன்னால் அது நன்மையாக நடக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். மற்றவங்க முன்னாடி சிரிக்க செய்வீங்க. ஏன்னா சிரிக்கவே மாட்டீங்க, டென்ஷனு கோபம் அப்படியே இருந்துட்டு இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எளிமையாக சிரிக்கிறது, சாதாரணமாக பழகிறது, அந்த மாதிரியான சூழ்நிலையும் உங்களுக்கு இருக்குது. அதே போல் குடும்பத்தில் பிள்ளைகளால் உங்களுக்கு மரியாதை ஏற்படுங்க. கும்பராசிக்காரர்களின் பிள்ளைகளால் மரியாதை ஏற்படும், இது உறுதியாக சொல்கிறேன். ஏன்னா அந்த குழந்தைகள் உங்களுக்கு சரியான நல்ல ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இதுதாங்க உண்மை. அதுவும் இல்லாமல் நிறைய பேருக்கு புரியல, நான் ஏன் கஷ்டப்படுறேன், நான் ஏன் கஷ்டப்படுறேன்னு மட்டும்தான் கேட்குறீங்க. உங்களுடைய கஷ்டம் உங்கள் வரக்கூடிய சந்ததிகளுக்கு எல்லாம் நல்ல பலனாக இருக்கும். அவங்களாம் ரொம்ப நல்லா இருப்பாங்க. நீங்கள் எதை நோக்கி பயணம் பண்ணுறீங்களோ அவங்க எல்லாமே நல்லா இருக்கணும்னு தான் நினைக்கிறீங்க. அது எல்லாமே சரியான அமைப்புக்கு வந்துடும். எனக்கு கஷ்டம் கொடுத்தாலும் பரவாயில்ல, நான் தாங்கிக்கிறேன், என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க இத்தனை பேர் இருக்கிறீங்க. அவங்களோட வாழ்க்கை இப்போ நல்ல ஒரு தரமான வாழ்க்கையாக மாறுறதுக்கு உங்களோட உந்துதல் இருந்தால் தான் நடக்கும். பிள்ளைங்க கிட்ட உட்காந்து பேசுங்க, எல்லாமே சரியாயிடும். மன கருத்து வேறுபாடு இருந்தவங்க கூட இப்போ கருத்து ரெண்டு பேரும் சேர்ந்து பழகக்கூடிய இடத்துக்கு வந்துடுவீங்க. குழந்தைங்களும் நீங்களும் நல்லபடியாக சேர்ந்து வாழக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. அதே போல் கால பைரவருக்கு கூட நீங்கள் போயிட்டு தீபம் போடலாம். தினந்தோறும் செஞ்சாலும் உங்களுக்கு கூடிய விரைவில் மாற்றம் ஏற்படுங்க. ஏன்னா காலத்தை சரியாக நமக்கு நல்லபடியாக காமிக்கிறவர் கால பைரவர் தான் சொல்லுவாங்க. அதனால காலத்துக்கே நம்ம வந்து மாறுதல் ஏற்படணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா தினம்தோறும் கூட முடிஞ்சால் 4:30 6 ஈவினிங் பொழுது போயிட்டு ஒரு தீபம், 2 தீபம் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க. இல்லைன்னா மிளகு போட்டு நல்லெண்ணெய் போட்டு தீபம் ஏற்றுங்க. எந்த வித காரியத்தில் வந்து தடை இல்லாமல் நீங்கிக்கிட்டு போய்கிட்டே இருக்கும். எந்த தோஷமும் இருக்காது. ஏதாவது தோஷம் இருக்காது, இப்போ அந்த தோஷம் இந்த தோஷம் எந்த தோஷமே நெருங்காது உங்களெல்லாம். ஏன்னா பைரவருக்கு அப்படி ஒரு பவர் இருக்குது. கால பைரவர் நம் வாழ்க்கையை கலங்காமல் கொண்டுட்டு போகிறார். அதனால் என்ன பண்ணுங்க, கால பைரவர் வழிபாடு, ஹனுமன் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, இதை நீங்கள் அப்பப்போ எப்போல்லாம் முடியுதோ, மனசு கஷ்டமாக இருக்கா, ரொம்ப கவலையாக இருக்கா, சோகமாக இருக்கீங்களா, உடனடியாக கிளம்பி ஏதாவது ஒரு கோயிலுக்கு போங்க. பக்கத்தில் இருந்தாலும் சரி, கொஞ்சம் தள்ளி போனாலும் சரி, இல்லை ஊர் பயணம் போய் பார்த்துட்டு வரதாலும் சரி, மனசு தெளியணும்னு நினச்சிங்கன்னா இறைவனை கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க. உங்களுக்கு எல்லா அருளும் இறைவன் மூலம் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்குது.